ஆ என்ன அது கடலக்கொட்டையா?
வரிசையெல்லாம் இங்கே தான் ஆட்டுறாங்க. கடலக்கொட்டை அது காணும்.
கடலக்கொட்டை உள்ளே இருக்குதா?
எண்ணெய் எண்ணெய் காணும் கடலக்கொட்டை.
பாருங்க, கடலை நாட்டுறாங்க. செக்கு சூப்பராக இருக்குல்ல?
கடலை எவ்வளோ?
ஆ இது அந்த புண்ணாக்கெல்லாம் எதில் வருங்க?
ஆ
இப்போ எண்ணெய் மட்டும் ஆட்டுறீங்களே, புண்ணாக்கு?
புண்ணாக்கு அதில் வைக்காக்க வாங்குவாங்க.
புண்ணாக்கெல்லாம் மேலே வாரிக்கிறோம். எண்ணெய் முறை கீழே இறங்கிறோம்.
புண்ணாக்கெல்லாம் மேலே வரும்.
ஆ ஆ ஆ
புண்ணாக்கு மேலே வந்துடும். லாஸ்ட் வாரி கொடுத்துருவோம்.
வாரி கொடுத்துருவீங்க. அப்படியே திப்பி திப்பியாக வந்துடும்.
ஆ ஆ சுத்தமாக போடணும்.
அதில் இருக்கிறதெல்லாம் புழிஞ்சிரும். பாருங்கள், ஸோ மிளகா அரைக்க வந்தோம். இங்கே எல்லா மிஷினும் வச்சுருக்காங்க. எண்ணெய் ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. கடலை எண்ணெய் கடலைக்கொட்டை போட்டுட்டாங்க. பாருங்க, அப்படியே வருது பாருங்க கடலை எண்ணெய். எத்தனை கிலோ? ஆ இருபது கிலோ.
ஒரு இருபது கிலோ இருந்துச்சுன்னா ஆட்டி கொடுத்துட்றோம். பதினஞ்சுலேருந்து பதினாறு கிலோ பன்னெண்டு கிலோ இருந்துச்சுன்னா போட்டு கொடுத்துடலாம்.
ஓ, ஒரு கிலோவுக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
கிலோக்கு பத்து ரூபா.
ஆஹா, ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா தாங்களாம் எண்ணெய் ஆட்டை. சூப்பராக ஆடுது பாருங்க. இந்த மரச்செக்கு வேறு, இது என்ன செக்குங்கண்ணா?
ஆ
மரச்செக்கு வேறு, இந்த செக்கு வேறு.
ஆமாம், மாடு இல்லை, அது கூட மிஷின்லேயே ஓடுது.
மரச்செக்குனா மாடு ஓடும். ஓ, அந்த காலம்தான் மரச்செக்குன்னா மாடு.
நான் அந்த காலத்துல மாடு, இந்த காலத்துல எல்லாம் மாடு.
ஆ ஆ ஆ பாருங்க, இதில் எண்ணெய் இந்த அப்படியே வடிகட்டுது வந்து. அது பாருங்க, எண்ணெய் இப்போ தான் இப்போ தான் போட்டிருக்காங்க எண்ணெய் உள்ள. அதனுடைய அழுக்கு திப்பியெல்லாம் அந்த ஜல்லடை அதில் அப்படியே நின்றுரும். சூப்பராக இருக்குது இல்லைங்களா? பார்த்தீங்களா, எங்கள் வில்லேஜில் எவ்வளோலாம் வசதி இருக்குது. ஸோ ஒரு கிலோமீட்ரு எங்கள் வீ எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்ரு இது வில்லேஜுங்கிறோம். வில்லேஜில் எவ்வளோ வசதி பாருங்கள். பியூர் எண்ணெய் அப்படியே டைரெக்டாக மேலே கடலக்கொட்டை போட்டிருக்காங்க. அந்த அந்த கடல அதுக்குள்ளே கடலக்கொட்டை போட்டுருவாங்களாம். அது அப்படியே அந்த எண்ணெயை மட்டும் புழிஞ்சி பாருங்கள், அது வழியே அப்படியே வருது சொட்டு சொட்டாக வந்து அப்படி ஊற்றி அதில் ஏதாவது பிசுறு வந்தால் கூட நின்றுரும். மேலே வந்து அந்த புண்ணாக்கு வந்து அது மேலேயே நின்றுருமா. அது அப்புறமேல் எடுத்து ஆட்டுறவங்ககிட்டே கொடுத்துருவாங்க. அது மாட்டுக்கு மாட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க அந்த புண்ணாக்கை. சூப்பராக இருக்குல்ல? இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வில்லேஜ் ஊரில் எவ்வளோ வசதி இருக்குது பார்த்தீங்களா? வில்லேஜுங்கிறோம், எவ்வளோ வசதி. கரெக்டாக எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்ரு. என் ஹஸ்பண்டு மிளகா அரைக்க வந்தோம். பாருங்கள் எங்கே போய் உக்காந்துருக்காங்க. மூட்டை மேலே உக்காந்துட்டா போய் எல்லா மிஷினும் வச்சுருக்காங்க. யாராவது எண்ணெய் ஆட்டணுன்னா இந்த லோக்கலில் வில்லேஜில் இது கூச்சூர். இந்த இடம் பேர் என்னங்கண்ணா?
பூச்சூர் துறிஞ்சிமரம் கோயில்.
ஆ பாருங்க, அவரே சொல்கிறார், துறிஞ்சி மரம் கோயில்கிட்டேயே அப்படியே அந்த வாசப்படியிலே போட்டிருக்காங்க.
நீங்கள் என்ன
நான் சென்னையில் இருக்கேங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாம், இவர் முன்சீப்புக்கு கொழுந்தியா.
சரி. இந்த செல்வராஜ் அவரெல்லாம் இங்கே தான் வந்தார்.
ஆ அதான் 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 அவர் சொல்லி தான் வரதா என் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு வந்தா. நான் முதல்ல இதெல்லாம் வந்து உடச்சிட்டு போனோமே ஒரு தடவை, துவரையோ என்னமோ வந்து உடச்சிட்டு போனோம்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் போன தடவை மிளகாத்தூள் இங்கே தான் அரைச்சிட்டு போனோம் வந்து. உங்கள் பையன் அரைச்சி கொடுத்தாரு.
ஆ ஆமாம் ஆமாம்
நைட்டு தான் இதே டைமுக்கு வந்தோம்.
ஆ வருவார் வருவார், என் பையனும் வருவார்.
உங்கள் பையன் தான் அரைச்சி கொடுத்தாரு. ஓ சரி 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 சரிங்கண்ணா. பாருங்க சூப்பராக இந்த ச இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள். சூப்பராக எண்ணெய் பாருங்கள், கடலை எண்ணெய். ஆனால் கொட கொட கூட நல்லா வரதில்லை. பார்க்குறீங்களா? நேரில் பாருங்க, அங்கே பாருங்கள், அப்படியே சொட்டு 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 சொட்டுன்னு தான் வருது. அந்த திப்பி எல்லாம் புழிஞ்சு எண்ணெய் அப்படியே கடலை எண்ணெய். அண்ணா இது கடலை எண்ணெயா? கடலை எண்ணெய்ங்களாம். ஆ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பியூராக வருது பாருங்க. தெரியுதா? அங்கெல்லாம் அப்படியே வருது பாருங்க. கிட்ட போய் எடுக்கிறேன் பாருங்க. எண்ணெய் சொட்டுதா? அப்படியே என்ன வந்து அப்படியே தெரிச்சு அப்படியே வருது.